சிலர் பேர்த்த பார்த்தோம்னா அந்த ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்ததை ஒரு யாபக சக்தியாக இருந்து நேற்று பார்த்தது மாதிரி அப்படின்னு புட்டு புட்டு வைப்பாங்க. இத்தனை தேதி, இத்தனை மணி, இன்னார் இந்த இடம் சம்பவம் நடந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு மறதி இருக்கும், அது வேற. இப்போ நம்மள எனக்கெல்லாம் மறதி தான், ஞாபகம் இருக்காது. அப்போ அந்த மாதிரி ஒரு ஞாபக சக்தி, இந்த மறதி இல்லாதவர்கள் அப்படின்னு யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு என்ன அமைப்பு அப்படின்னா, சந்திரன் குரு புதன் இணைவு. அதாவது ஒருவருடைய பிறந்த கால ராசியில் குருவும் புதனும் இணைவு பெற்றிருந்தால் ஞாபக சக்தி அதிகம் உள்ளவர்கள் அப்படி எடுக்கலாம். நல்ல ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும், ரொம்ப புத்திமான் கூட இருக்கலாம், புத்தியை விட ஞாபக சக்தி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு நல்ல ஞாபகமாக இருக்கும், மறதி இல்லாதவர்களாக இருக்கும்.